பேசிக்கொண்டிருக்கிற பிரமாணத்தை நீங்கள் கேட்டு கீழ்ப்படிந்தால் நம்முடைய வாழ்க்கையில் செம்மையான காரியங்கள் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில செம்மையான நல்ல காரியங்கள் நடக்கும். இந்த வார்த்தையை கேட்டு ஒரு செவிட்டு விரியனை போல உட்கார்ந்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் ஆசீர்வாதமே நடக்காது. நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நடக்கணும்னு நாம் விரும்புகிறோம். இந்த வசனம் ஒரு பொன் பிரமாணம், ஒரு தங்க கிரீடம். அந்த பொன் கிரீடம் என்னவென்று கேட்டால், ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இப்ப புதிய ஏற்பாட்டில் வரும்போது இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் என்று சொல்லி எங்கேயும் அலையாதீங்க. இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். இதுவே வேத புத்தகம்.